கைஸ், நம்ம AK64 படத்துக்கான அந்த ஒரு அப்டேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து இந்த படத்தை தயாரிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்குது. ஸோ இதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம விடாமுயற்சி படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு அப்புறமா மகிழ் திருமேனி கூப்பிட்டு பேசியிருக்காரு நம்ம ஏகே அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல், லோகேஷ் கனகராஜ், தனுஷ், விஷ்ணுவர்தன் இந்த மாதிரி ஏகப்பட்ட லைன் அப்ஸில் இருந்தப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்ட வந்து ஒரு கதையை கேட்கணும் அப்படின்ற மாதிரி ரெடியாக இருந்தாராமா. ஆனால் பார்த்தீங்கன்னா சில இஷ்யூஸ்னால, அதாவது ரேசிங்கில் வந்து பிஸியாக இருக்கிறதுனால நம்ம தனுஷ்ட பார்த்தீங்கன்னா கதை கேட்க முடியல அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ஏகே கண்டிப்பாக வந்து கதை கேட்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா கதை கேட்டிருப்பாரு. பட் அவரோட அந்த பிஸி ஷெட்யூல்ஸ்னால தான் பார்த்தீங்கன்னா தனுஷும் பார்த்தீங்கன்னா குபேரா படத்தோட பிஸி ஷெட்யூலில் இருக்காரு. அதேமாதிரி நம்ம ஏகேவும் பார்த்தீங்கன்னா பிஸி ஷெட்யூலில் இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தோட அந்த ஒரு டைமிங் பார்த்தீங்கன்னா செட் ஆகாதனால தனுஷ்ட பார்த்தீங்கன்னா கதை கேட்கல அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. பட் தனுஷ் இயக்கத்தில் வந்து நம்ம ஏகே பண்ணுறது அப்படின்றது உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். 100% வந்து நடக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட கான்வர்சேஷன் இருந்திருக்குது. சுரேஷ் சந்திரா ஆஃபீஸ்க்கே போயிருக்காரு நம்ம தனுஷ் அவர்கள். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு ஏகே வந்து மீட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து நம்ம தனுஷ் அண்டு ஏகே ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்களாமா. மீட் பண்ணப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏகே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தனுஷ் கூட ஒரு படம் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட டேரக்டரான மகிழ் திருமேனியை வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ AK64 அந்த விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது கூட ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த படம் வந்து எந்த டேரக்டர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஒரு சர்ப்ரைஸாகவே போயிட்டு இருக்கு. இதில் வந்து எந்த டேரக்டர் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியை வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மகிழ் திருமேனி பண்ணால் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இல்லை வந்து தனுஷ் பண்ணால் நல்லா இருக்குமான்றது சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss.